நாம வேதாகமத்தை வாசிக்கும் போது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச வேத பகுதிகளா இருந்தா கூட ஆவியானவர் நமக்கு புதிய காரியங்களை சொல்லிக் கொடுப்பாரு. அந்த மாதிரி நாம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வேதாகம பகுதி தான் நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரனை இயேசு சுகப்படுத்துறது. மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட இந்த பகுதியை நாம பலமுறை வாசிச்சிருப்போம். இந்த பகுதியில நம்ம கண்ணு முன்னாடி வரதெல்லாம் இந்த நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசம்தான். ஆனா அதையும் மீறி இந்த பகுதியில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. அது என்னன்னு இந்த காணொளியில பார்க்கலாம். இயேசு கப்பர்நகூம்ல பிரவேசிக்கும் போது நூற்றுக்கு அதிபதி ஒருத்தன் அவரிடத்துல வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான்னு அவரை வேண்டி கேட்டுக்கொள்றான். அதுக்கு இயேசு சொல்றாரு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன்னு சொல்றாரு. அதுக்கு நூற்றுக்கு அதிபதி சொல்றான், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இந்த வரிகளை வாசிக்கும் போது நமக்கு என்ன நினைவுக்கு வரும்னா, இந்த நூற்றுக்கு அதிபதி எவ்வளவு விசுவாசம் இருந்தா இயேசுவ வீட்டுக்கு கூட வர சொல்லாம நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாவான்னு சொல்லுவாரு. ஒருவேளை இந்த நூற்றுக்கு அதிபதியோட குடும்பத்துல யாராவது சுகவீனமா இருந்திருந்தா இயேசுவை பார்த்து, எங்க வீட்டுக்கு வர வேண்டாம் ஆண்டவரே, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அவங்க சுகமடைவாங்கன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவன் ஒரு வேலைக்காரன்றதுனால வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், இங்கிருந்தே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்னு சொல்லியிருப்பாரோன்னு ஒரு சந்தேகம் இருந்தது. இந்த சந்தேகம் சரியானதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இதுக்கு கிடைச்ச பதில் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. பொதுவா இயேசுவை சந்திக்க வரவங்க தங்களுடைய பிரச்சனைக்காகவோ இல்ல தன் உறவினரோட பிரச்சனை நீங்கி சுகத்துக்காகவோ வருவாங்க. ஆனா இந்த நூற்றுக்கு அதிபதி தன் குடும்பத்துல உள்ளவங்களோட சுகத்துக்காக இயேசுவிடத்துல வரல, தன்னிடம் வேலை செய்யும் ஒரு வேலைக்காரனோட சுகத்துக்காக இயேசுவிடத்துல வராரு. இயேசுவே நான் வீட்டுக்கு வந்து சொஸ்தமாக்குறேன்னு சொல்லும்போது இவர் வர வேண்டான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை பத்தி இவர் யாரு, எப்படிப்பட்டவரு, எப்படி செயல்படுவார்னு முழுமையா அறிஞ்சு வச்சிருந்தது மட்டுமல்ல, அதை தன் வாழ்க்கையில அனுபவமாக்கி கொண்டவர். சரி, அதை எப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, அவர் சொல்ற வார்த்தைகளை கவனித்து பார்த்தாலே நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருந்தும் எனக்கு கீழ்ப்படுகிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினால என்ன ஒரு உயர்ந்த பதவியில வச்சிருக்கிறீரு, எனக்கு கீழே என் வார்த்தைகளை கேட்டு அப்படியே செய்வதற்கு எனக்கு வேலைக்காரங்களையும் கொடுத்துருக்கிறீங்க. இந்நாள் வரைக்கும் நீர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை தான் மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீர் தான் இதெல்லாம் எனக்கு செய்றீங்கன்னு உம்மை அறிஞ்சு உம்முடைய பூர்ண ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறேன். நீர் எனக்கு கொடுத்த வேலைக்காரங்களுக்கு என்கிட்ட இருந்து வர ஆசீர்வாதங்கள் தான் தெரியுமே தவிர அதை நீங்க தான் கொடுக்குறீங்கன்னு உங்களை பத்தி தெரியாது. உங்களை பத்தி மற்றவங்களுக்கு வெளிப்படுத்த இப்போ ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. என் வேலைக்காரனோட இந்த மோசமான நிலையில நீர் தான் எல்லாத்தையும் செய்கிறவர்னு மற்றவங்களும் உணரத்தக்கதாக என் வேலைக்காரனுக்கு சுகத்தை இங்கிருந்தே கட்டளையிட வேண்டும்னு தன்னுடைய விசுவாசத்தை மற்றவர்களின் ரட்சிப்புக்காக வெளிப்படுத்துறாரு. இயேசு நூற்றுக்கு அதிபதியோட இந்த மனநிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டு தனக்கு பின் செல்லுகிறவங்களை பார்த்து, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே பந்தியிருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு. இதை சொல்லிட்டு நூற்றுக்கு அதிபதியை பார்த்து, நீ போகலாம், நீ விசுவசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். இன்னைக்கு பலரோட மனநிலை என்ன தெரியுமா? ஏசப்பா எங்களை நல்லா ஆசீர்வாதமா வச்சிருக்காரு, அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை தான் மற்றவங்களுக்கும் உதவி செய்ய முடியுதுன்னு ஆசீர்வாதத்தை மட்டுமே ஷேர் பண்ணிட்டு நம்மளை நாமளே திருப்திப்படுத்திக்கிறோம். ஆனா உண்மையில நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இது எல்லாத்தையும் கொடுத்த இயேசுவை மற்றவங்களுக்கும் சொல்லி ரட்சிப்புக்குள்ள அவங்கள நடத்துறது தான். இதை தான் இந்த நூற்றுக்கு அதிபதியும் செஞ்சாரு. முதல்ல நாம இயேசுவோட சீஷராகணும், அடுத்தது மற்றவங்களையும் சீஷராக்கணும். இனி இந்த வேத பகுதியை வாசிக்கும் போது ஒருத்தருக்காவது இயேசுவின் அன்பை ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.